நிச்சயம் ஒரு காலத்தில் அந்த நிலை வந்துதான் தீரும். அவர் பனிரெண்டு வருடங்களாக மௌன விரதத்தில் இருந்திருக்காருங்க. இந்த கதை எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்தது. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இங்கே உட்கார்ந்துட்டு வந்து உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறது? இந்த இடத்துல போற போக்கில் நாலு இடத்துல தேங்காய் உடைக்கிற மாதிரி இங்கேயும் நீங்கள் பண்ணிட்டு போக முடியாது. பசி உனக்கு உணவு, வலி உனக்கு நிவாரணம். நிச்சயம் ஒரு நேரத்தில் நீங்கள் அந்த கவுண்டர் கிட்ட கண்டிப்பா போவீங்க டெஃபினட்டா. நிறைய பேர் சொல்றாங்களே சொப்பனத்துல வருவேல்னு, இது ஒரு கியூ, இது நீண்ட கியூ. அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த ஃபைனல் செகண்ட், ஒரு ஆசிலேஷன் mind, இது நடக்குமா நடக்காதா? இது ஒரு தனிப்பட்ட உலகம். ஜெகத்குருவே சரணம். கர்நாடகா மாநிலத்தில் சென்னப்பட்னாவுக்கு பக்கத்தில் ஒரு குக் கிராமம், ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஸ்ரீ ராமசாஸ்திரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. தம்முடைய உறவினர் வீட்டில் தங்கியிருக்கிறார். ஒரு திருமணமாகாதவர். ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பதில் சாஸ்திரிகளுக்கு நிகர் அவர்தான். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக, அது எந்த அளவுக்கு வந்து கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உச்சத்தில் அவர் வந்து தம்முடைய அனுஷ்டானங்களையும் கர்ம நியமங்களையும் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார். ஒரு வேளை தான் போஜனம் சாப்பிடுவார். அந்த அளவுக்கு வந்து அவருடைய அந்த ஃபாலோஅப்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து அதை கடைபிடிப்பதில் தீவிரமாக இருந்தது. இந்த சூழ்நிலையில இவங்க ஊருக்கு பக்கத்தில் மாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த மாண்டியாவுக்கு பக்கத்தில் உம்மிடி அப்படிங்கிற ஒரு காட்டுப்பகுதி, அந்த ஒரு குக், அது ஒரு டைப் ஆஃப் கிராமம் தான். அந்த இடத்துல தத்தாத்ரேயருடைய அனுகிரகம் பெற்ற ஒரு உபாசகர் ஒருவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் ஒரு சாமியார் மாதிரி தான். அவர் பனிரெண்டு வருடங்களாக மௌன விரதத்தில் இருந்திருக்காருங்க. மௌன விரதம். அவரை பார்க்கறதுக்காக மக்கள் பல்வேறு இடங்களிலிருந்து பல ஊர்களிலிருந்து தொடர்ந்து போவாங்களாம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அவரை போய் பார்த்துட்டு அங்கேயே தங்கி அவர்கிட்ட ஆசிகள் பெற்று வருவதை நிறைய வழக்கமாக கொண்டிருக்காங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு முறை நம்முடைய ஸ்ரீ ராம சாஸ்திரிகள் அவர்களுக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது. அவர் அங்கே போறாரு, அங்கே இருக்கிறாரு. ஒரு இரவு நேரம் வந்து விடுகிறது. சரி திரும்பலாம், ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டார், திரும்பலாம் நினைக்கிற நேரத்தில் அந்த அந்த அவதூதர், அந்த சுவாமிஜி என்ன பண்றாரு, அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் வந்து தம்முடைய கரங்களால், தம்முடைய கைகளால் உணவு உருண்டைகளை கொடுத்துட்டே வர்றார் ஒரு ஒருத்தருக்கா. அப்படி அவர் வரும்பொழுது நம்முடைய ஸ்ரீ ராம சாஸ்திரிகள் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு கொடுக்கலான்னு எடுக்கிறார் ஒரு உருண்டையை. கொடுக்கும்பொழுது அவர் வாங்க மறுத்து விடுகிறார். ஏன்னா அவர் ஒருவேளை போஜனம் சாப்பிடுபவர். அவர் அதுவும் இல்லாமல் அவர் இந்த இந்த அனுஷ்டானங்கள் இது எல்லாமே ஆச்சாரங்கள் இதெல்லாம் தீவிரமாக கடைபிடிக்கக்கூடியவர். அவர் அதை மறுத்துடுறார். அதை மறுத்த உடனே என்ன நினைத்தாரோ தெரியல, இந்த இந்த சுவாமிஜி, இந்த சுவாமியார் அவர்கள் அந்த ஒரு கவலம் அந்த உணவை கையில் எடுத்து வச்சு கண்ணை மூடி ஏதோ பிரார்த்தனை பண்ணி அவர்கிட்ட அப்படி கொடுக்குறாரு. அவரும் வந்து ஒரு திக்பிரமை பிடித்தவர் போல தம்முடைய கரங்களை எழுந்தி அந்த உருண்டைகளை வாங்கி கொள்கிறார். அப்படி கை நீட்டி அப்படியே வாங்கிடுறாருங்க. வாங்கினதோடு மட்டும் இல்லாமல் முழுசாக சாப்பிட்டுடுறார்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊருக்கு திரும்பி வரார். ஊருக்கு வந்துட்டார், வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு அவருக்கு வரும்பொழுதே வந்து அந்த வாய், அந்த நாக்கு வந்து சரியாக வந்து பிறழாமல் அதிலிருந்து வார்த்தைகள் வெளிவர தவிக்கிறது. வீட்டுக்கு வராரு, நைட்டு தூங்குறாரு. மறுநாள் காலையில் அவர் எழுந்து பார்த்தா வார்த்தைகள் சரியாக வரலை. அவரோடு இருக்கக்கூடிய அவருடைய சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ரா ராம ராமசாஸ்திரிகளுக்கு பேச முடியாமல் தவிக்கிறாரே அப்படின்னு பார்க்கும்பொழுது, சரி சரியாக போயிடும், ஒரு நாளில் சரியாயிடும், ரெண்டு நாளில் சரியாயிடும் பார்த்தா அது கடைசியில் பார்த்தா பத்து நாளாவது இருபது நாளாவது ஒரு மாதம் ஆச்சு. முழுவதுமாக அவருடைய பேச்சு நின்று விடுகிறது. அவரால் பேசவே முடியவில்லை. எத்தனையோ வைத்தியர்கள் வருகிறார்கள், பார்க்கிறார்கள், மாதங்கள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. இது உண்மையாக நடந்த கதைங்க. இந்த கதை எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்தது. gururajar ஒரு அற்புதமான மகிமையை இவருக்கு செய்திருக்கிறார். அதன் பொருட்டு தான் இந்த கதை இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த கதை இது. ஒரு நிஜ ஒரு இந்த சம்பவம் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுதே வந்து rayaru இப்படிலாம் வந்து அனுகிரகம் பண்றாரு ஆத்மார்த்தமான அவரை தியானிக்கக்கூடிய பக்தர்களுக்கு அப்படின்னு தோணும். இது இந்த மாதிரி மாத கணக்காக இவரால் பேச முடியல. ராமசாஸ்திரிகளுக்கு மனதுக்குள் மிகப்பெரிய வருத்தம். நம்ம வாழ்க்கை எப்படிலாம் இருந்தது, எல்லாரோடலாம் பேசிட்டு இருந்தோம், பகவத் சிந்தனையில இருந்தோம், பகவானை பற்றி பேசி கொண்டிருந்தோம், தொடர்ந்து மந்திரங்கள் இதெல்லாமே சொல்லிட்டே இருந்தோம். கடைசியில் வந்து நமக்கு நம்மளோட பேசக்கூடிய வாய்ப்பு அந்த இது இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ராமசாஸ்திரிகளுக்கு மனக்கவலை நாளுக்கு நாள் அதிகமாகி அவருடைய உடல் மெலிந்து கொண்டே வருகிறது. ஒரு வைத்தியர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாரு, இது வந்து மருந்து கொடுத்து குணப்படுத்த முடியாதுங்க, இது அந்த மாதிரியான வியாதி கிடையாது, இது மருந்து கிடையாது, இது மருந்தால் குணமாக்கக்கூடியது கிடையாது அப்படின்னு இதை மட்டும் சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மறுபடியும் என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நாள் பொறுத்து மறுபடியும் இன்னொரு வைத்தியர் வர்றார். அந்த வைத்தியர் மிகச்சரியாக சொல்கிறார், இந்த வியாதிக்கு நிச்சயமாக மருந்து கொடுத்து சரிப்படுத்த முடியாது, ஆனால் நிச்சயமாக இவரை சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மட்டும்தான். நீங்க mantralayam போங்க, அங்கிருந்து அவரை சேவியுங்கள், அங்கே வந்து அவரை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, கண்ணீர் விட்டு அழுங்க, அவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமா அவருடைய அருளும் அனுகிரகமும் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் போயிடுறார். rayaru மாதிரி ஒரு மிகப்பெரிய மருத்துவர் யாருமே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். நான் எத்தனையோ மருத்துவர்கள், குருராஜருடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய மருத்துவர்களை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் பல்வேறு தருணங்களில் பல்வேறு உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். சில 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 சந்தர்ப்பங்களில் நான் அவர்களெல்லாம் சந்தித்து பேசியிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் டாக்டர் இல்லைங்க, எங்களுக்கு மேலே ஒரு பெரிய டாக்டர் இருக்கார், அவர் தான் மந்திராலயத்தில் உட்காந்துருக்கிற guru, அவர் தாங்க பெரிய மருத்துவர், அவர் நினச்சாதாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பல பல வியாதிகள், பல பல உடல் கஷ்டங்கள், சிரமங்கள், இது எல்லாத்தையுமே வந்து ஆத்மார்த்தமான தியானத்தின் மூலமாக, பிரார்த்தனை மூலமாக அவர்கிட்ட நாம் கண்ணீர் விட்டு கேட்கும் பொழுது நிச்சயமா அதற்கு உண்டான விளைவுகளை கண்டிப்பா கொடுக்குறாருங்க. அது இந்த வினை இவ்வளவுதான் நாம் அனுபவித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கர்மா பலன்கள் இருக்கும். கண்டிப்பா அந்த கர்மா பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும். வயது மூப்பாகிவிட்டது, வயதாகிவிட்டது அப்படின்னா சில சில உபாதைகளை ஏற்றுதான் ஆக வேண்டும். அந்த வலி கூட தெரியாமல் அந்த நோயை கடக்க வேண்டும் குருராஜா அப்படின்னு தான் நம்ம அவர்கிட்ட வந்து அந்தந்த காலகட்டங்களில் பிரார்த்திக்க வேண்டியதாக இருக்கிறது. எதையுமே மறுக்க முடியாது. நான் ஏற்றுக்க மாட்டேன், என் முடி வந்து வெள்ளையாவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் பல் விழுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் தோளில் சுருக்கங்கள் விழுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய எலும்புகள் தேய்மானம் அடைவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது வந்து இதுதான் விதி, இப்படி இப்படிதான் நடக்கணும்னு இருக்கு. இவ்வளவு காலகட்டங்கள் பிறந்திருக்கிறோம், வளர்ந்திருக்கிறோம், வாழ்ந்திருக்கிறோம். ஒரு எல்லா காலங்களும் கடந்து ஒரு கட்டத்தில் நாம் இங்கிருந்து கிளம்பியாக வேண்டும். இந்த உடலில் உள்ள உறுப்புக்கள் எல்லாம் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை ஓய்வெடுக்காமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகள் எத்தனையோ இந்த உடலில் இருக்கிறது. அவற்றுக்கென்று ஒரு ஒரு காலகட்டங்கள் நிச்சயம் உண்டு. அந்த காலகட்டங்களையும் மீறி குருராஜா நீங்க அருள் செய்யணும், தெரியாமல் நடக்க வேண்டும், தெரியாமல் இருக்க வேண்டும், வழி தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் கண்ணீர் விட்டு பிரார்த்திக்கக்கூடிய வயதானவர்கள், முதியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. நிச்சயமா அவர்களுக்கெல்லாம் அவருடைய அருளையும் ஆசிகளையும் rayaru கொடுத்துட்டு தான் இருக்கார். இது அனுபவப்பட்டவர்களுக்கு தான் தெரியும், அனுபவப்படாதவர்களுக்கு நிச்சயம் தெரியாது. நம் உடலிலே ஒரு நல்ல வந்து சொல்வன்மையும், நம் உடலில் நல்ல இரத்த ஓட்டமும், நல்ல நரம்புகளின் நல்ல ஒரு துடிப்பான ஒரு ஒரு மூமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும்போது நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் மற்றவர்களை ஆளுமைப்படுத்துகின்ற விதம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் மாறிக்கொண்டே இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த நிலை எப்போதும் இப்படியே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு பெரிய சன்னியாசியாக சாமியாராக இருந்தாலும் சரி, இல்லை மிகப்பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, நீ எந்த மாதிரி ஆளுமைக்குட்பட்ட எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயம் ஒரு காலத்தில் அந்த நிலை வந்துதான் தீரும். அந்த நிலை வரும்பொழுது இவ்வளவு காலங்கள் நாம் ஓட்டிய அத்தனை காட்சிகளும் நம் கண் முன்னால் ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த கடைசி காலகட்டத்தில். அப்படி கண் முன்னால் ஓடக்கூடிய அந்த கடந்த காலகட்டங்கள் அனைத்தும் பக்தி பூர்வமாக அன்பு பூர்வமாக நமக்கு gururajar என்கின்ற ஒரு குரு இந்த பிறவியில் கிடைத்தார். அவரை நாம் சேவித்தோம், அவரை வணங்கினோம், அவரால் கிடைக்கப்பட்ட இந்த வாழ்க்கை, இந்த சந்தோஷம், இந்த மகிழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைவான காலகட்டங்களில் நாம் அவரை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வலி எல்லாமே பறந்து போயிடுங்க. அது மன வலியாக இருந்தாலும் சரி, உடல் வலியாக இருந்தாலும் சரி, குருராஜா நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வழி நடத்தும் ஆத்மார்த்தமான பக்தி மட்டுமே இந்த இடத்தில் அவசியமாகப்படுகிறது. அந்த சரணாகதி பக்தி, சரண்டர் பண்ணிடணும். வலி வந்தால், என் உடலுக்கு ஒரு வலி வந்தால் உங்கள் பாதத்தில் சமர்ப்பணம் செய்கிறேன் குருராஜா. எப்படி என்னுடைய மகிழ்வை உங்களது பாதத்தில் சமர்ப்பணம் செய்கிறேனோ, என்னுடைய வெற்றியை உங்கள் பாதத்தில் சமர்ப்பணம் செய்கிறேனோ, எனக்கு கிடைத்த எல்லாவற்றையும் உங்களுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்கின்றனோ, அதே மாதிரி இந்த துன்பமும் இந்த வலியும் வேதனையும் உங்களது பொற்பாத கமலங்களுக்கு சமர்ப்பணம் குருராஜா, வழிநடத்தி தாருங்கள். அப்படிதாங்க கேட்கணும், வேற ஒன்றும் கேட்க முடியாதுங்க. இங்க பார்க்கின்ற பார்வை, இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது பார்க்கும்போது அதுதான் சொல்றேனே, அந்தந்த காலகட்டங்கள் மாறும் பொழுதுதான் அந்த சிந்தனைகள் மாறும். நாம் அதற்கு இது ஒரு கியூ, இது நீண்ட கியூ. அந்த காலத்து ரேஷன் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையில் ரொம்ப தூரம் நின்றுட்டு இருப்பாங்க. சினிமா தியேட்டராக இருந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப தூரம் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த ரேஷன் கடையில் எவ்வளோ நீளமான கியூ நின்று கொண்டிருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரம் வரும்பொழுது அது மெது மெதுவாக மெது மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தால் கூட நிச்சயம் ஒரு நேரத்தில் நீங்கள் அந்த கவுண்டர் கிட்ட கண்டிப்பாக போவீங்க. டெஃபினட்டா அந்த கவுண்டர் கிட்ட போயிட்டு நீங்கள் பெற வேண்டியதை அந்த இடத்தில் பெற்றுக்கொண்டு தான் வருவீர்கள். அது மாற்றமே கிடையாது இந்த விஷயத்துல. அந்த வரிசையில் நாமெல்லாம் நின்றுட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அப்ப அந்த இடத்தில் தெம்பாக போய் நின்று இதை கொடுங்க அதை கொடுங்க, இதை தான் வாங்க வந்தேன் இங்கு அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு உண்டான அந்த மனத்தெம்பும் ஒரு உறுதியும் வேணும்னா gururajar போன்ற மகான்களை தொடர்ந்து நாம் பிரார்த்திப்பதால் மட்டுமே அவை நமக்கு கிடைப்பதற்குண்டான சாத்தியங்கள் இருக்கிறது. கடைசி நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க கூட. இப்போ நல்லா இருக்கும் ஒரு மருத்துவமனை, ஒரு சொல்றேன், இதெல்லாம் ப்ராக்டிக்கல், இதெல்லாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஒரு மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழல் வந்துடுது. வீட்டிலிருந்து கிளம்பும் போது ஒரு பத்து பேர் இருப்பாங்க அந்த இடத்துல, சப்போஸ் இருந்தாங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு நாலு பேர் ஆகும், அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் ஆகும். கடைசியில் மருத்துவர்கிட்ட போகும்போது ரெண்டு பேர். நீங்கள் அதுவும் ஒரு இடத்துல போய் நின்னா வெளியே போய் நின்னுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் அன்று இரவு ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது இந்த இடத்துல யாருன்னு சொல்லிட்டு அவங்களையும் அனுப்பிடுவாங்க. தனி ஒரு மனிதனாக படித்து கொண்டு அப்போ அந்த நேரத்தில் என்ன சிந்தித்து கொண்டிருப்போம்? எப்படி அந்த தைரியம் வரும் நமக்கு? எப்படி துணிவு கொள்வோம்? இல்லை தைரியம்லாம் வர வேணாம், எது வேணாம், அப்படியே போப்பா ராமா கோவிந்தான் போயிடலாம் அப்படி இல்லை. நின்று நிதானித்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்முடைய கண்களை அகல திறந்து கொண்டு நடக்கின்ற சூழ்நிலைகளை ஃபுல்லாக டோட்டலாக வந்து அந்த விழிப்புணர்வோடு அப்சர்வ் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் கலங்காமல் நெஞ்சுரத்தோடு தைரியத்தோடு அதை எதிர்கொண்டு வரவேற்க வேண்டும். அது யாருக்கு வரும்னா, நீங்கள் என்னதான் வந்து ஏட்ட அளவில் படித்திருந்தாலும் கூட சரி, இது அது அப்படி இப்படி கொள்கை என்னதான் சொல்லியிருந்தாலும், ஒரு குருவிடம் நீங்கள் ஆத்மார்த்தமான ஒரு அசைக்க முடியாத பக்தியை நீங்கள் வைத்திருந்தால் மட்டுமே அவருடைய அருளும் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க பெற்று அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த ஃபைனல் செகண்ட், அந்த இறுதி செகண்ட் க்ஷண நேரம் கூட மிகவும் தைரியமாக உங்களை வந்து அந்த இடத்துல நிற்க வைக்கும். அது அது குருராஜருடைய ஆசிகள், அவருடைய அனுகிரகம் அப்படின்றது என்னாலும் காத்து நிற்கும் நிச்சயமாக. சரி, கம்மிங் டு the point, அந்த கதைக்கு மறுபடியும் வருவோம். வந்தவர் சொல்லிட்டு போயிடுறார், நீங்கள் mantralayam தாங்க போனோம், mantralayam போனாதான் வந்து குருராஜரை தரிசனம் செய்தால்தான் உங்களுக்கு இந்த பேச்சு வரும், இல்லைன்னா வராது. அவர் மட்டும்தான் பெரிய மருத்துவர், உங்களது உடல் நலனை உங்களுடைய பேச்சை மீண்டும் வரவழைக்கக்கூடிய வல்லமையும் வலிமையும் பெற்றவர் அவர்தான், அங்கே போங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ராமசாஸ்திரிகளுக்கு வந்து என்ன பண்றது தெரியல. சரி, இறுதியாக நிறைவாக gururajar ராகவேந்திர சுவாமிகளை சென்று தரிசனம் செய்வோம். தரிசனம் பண்ணிட்டு அவர் என்ன அனுகிரகத்தை கொடுக்கலான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இவர் போறார். நிச்சயம் கொடுக்க தான் போறார் ஒரு அனுகிரகன்றது இவருக்கு தெரியாது. எப்படியும் அவர் கொடுப்பார். ஒரு ஆசிலேஷன் mind, இது நடக்குமா நடக்காதா, எத்தனையோ வைத்தியரை பார்த்தோம், யார் யாரையோ பார்த்தோம், யாரும் சரியான ரிசல்ட் தரல அவருக்கு. அதனால் அவருக்கு ஒரு அவநம்பிக்கை இருந்தது. சரி, ராகவேந்திரை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் மனதால் நினைத்து கொண்டு குருராஜரை நோக்கி mantralayam செல்கிறார். mantralayam போனவர் என்ன பண்றாரு, நிச்சயம் இந்த இடத்தில் வந்து அவருடைய அனுகிரகத்தை பெற்றுதான் திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார ஒரு உறுதி கொண்டு அந்த இடத்துல இருந்து சேவை பண்றாருங்க. தினம் காலையில் எழுந்துக்குவார், gururajar முன்னால் போய் நிற்பார், அவரிடம் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வார், கோயிலை பிரதட்சணம் வருவார். தினம் தினம் சேவைகளாக செய்து கொண்டிருக்கிறார். துங்கபத்ராவில் நீராடுதல், பூஜை செய்தல், ராயரை வணங்குதல், இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாளாவது, ரெண்டு நாளாவது, மூன்று நாளாவது, நான்கு நாளாவது. அவர் கேட்கிறார் சுவாமி கிட்ட, ராயரே சுவாமி, நிறைய பேர் சொல்கிறாங்களே சொப்பனத்தில் வருவேல்னு, நிறைய பேர் சொல்கிறாங்களே திடீர்னு யாரோ மாதிரி வந்து போவீங்கன்னு, நிறைய பேர் சொல்கிறாங்களே இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு எப்போ rayaru வருவீங்க, நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, நான் திருப்பி ஊருக்கு போகிற மாதிரி இல்லை, எவ்வளோ கஷ்டங்களை நான் பட்டுட்டேன், எனக்கு அருளும் ஆசிகளும் கொடுங்க, நான் நித்திய கர்மங்கள் அனுஷ்டானங்கள் இதெல்லாம் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இந்த வேதங்கள் அந்த இதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே rayaru இருந்தேன், எனக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைமை, இது யாருக்கும் வரக்கூடாது. நன்று, அதாவது பேச முடியாமல் இருப்பது அப்படின்றது வேறு, பேசிக்கொண்டே இருந்து திடீர் என்னுடைய குரல் நின்று விட்டு என்னால் பேச முடியாமல் மனதால் நித்தம் நித்தம் அழுதுட்டு இருக்கேன் rayaru, நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க, அருள் கொடுங்கன்னு கேட்குறாரு. அஞ்சு நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சு, எட்டு நாள், பத்தாவது நாள் வரப்போகுது. நாளைக்கு பத்தாவது நாள். அன்னைக்கு நைட் அன்னைக்கு பேசுகிறாரு. ஒன்பதாவது நாள் இரவு இவர் மனதிற்குள்ளாக எண்ணிக்கொள்கிறார், நாளைக்கு வந்து பத்தாவது நாள், நான் இங்கே வந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டது, எனக்கு இன்னும் அதற்கு உண்டான ஒரு சமிக்கையும் கிடைக்கல, ஒரு சிக்னல் எதுவுமே இல்லை, என்னுடைய குரல் மீண்டும் வந்து விடுன்ட்டு. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இங்கே உட்காந்துட்டு வந்து உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறது இந்த இடத்துல. பத்தாவது நாள், நாளை என்னுடைய வாழ்வின் இறுதி நாளாக நான் நிர்ணயித்துக் கொள்கிறேன். எனக்கு எந்த அனுகிரகமும் கிடைக்கல, நாளைக்கு உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு நான் என்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறேன், துங்கையில் விழுந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறார். பத்தாவது நாள் முடிஞ்சிட்டு முடிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வழக்கம் போல் மடத்துக்கு வரார். காலையில் பத்தாவது நாள் எப்பவுமே மடத்துக்கு rayaru க்கு முன்னால், அந்த பிருந்தாவனத்திற்கு முன்னால் தான் உட்கார். அது முன்னாடி உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காருங்க. நிறைய பத்து நாள் இருந்தனால அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், அந்த கோயில் சிப்பந்திகள் யாரா எல்லாருக்குமே தெரியும், ராமசாஸ்திரிகள் வந்து ஒரு பேச முடியாதவர், கர்நாடகாவிலேருந்து இந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு, இங்கே டெய்லி உட்கார்ந்து சேவை பண்ணிட்டு இருக்காரு, சுவாமியுடைய அனுகிரகத்தை நாடி நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். உட்கார்ந்து rayaruடைய பிருந்தாவனத்திற்கு எதிரிலே அமர்ந்து கொண்டு தியானித்துக் கொண்டிருக்கிறார் உட்கார்ந்து கொண்டு.
அவருக்கு குருராஜருக்கு உண்டான அனைத்து பூஜைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்ல ஆச்சாரியார்கள் வந்து இந்த மங்கள ஆரத்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. ராயருக்கு மங்கள ஆரத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மங்கள ஆரத்தி நடைபெற்ற கொஞ்சம் சில பல நிமிடங்களில், ஜஸ்ட்டு கொஞ்சம் நிமிஷம் தான் ஆயிருக்கும், உடனே இதை அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த நம்முடைய ஸ்ரீ ராமசாஸ்திரிகள் குருராஜா குருராஜா குருராஜான்னு கத்துறாராம். சுற்றி அமர்ந்து போறவர்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னையா இது கத்துறாரு ராமசாஸ்திரிகள், பேச முடியாத ஆளாச்சே, எப்படி அவர் கத்துறாரு, சத்தம் போடுறாருன்ட்டு குருராஜா குருராஜா, அதாவது அவர் பார்த்துட்டு அவர் சொல்றாரு, அவர் சொல்ல போறாரு, அதை தான் இப்போ சத்தம் போட்டோடனே சாஸ்திரிகளே சாஸ்திரிகளே என்னாச்சு உங்களுக்குன்னு ஆசுவாசப்படுத்தி கொண்டு கண்ணீரோடு வந்து அவர் சொல்றாரு, ஐயோ நான் ராயரை பார்த்தேன் என் கண்ணால, நான் பார்த்தேனே என் கண்ணால பார்த்தேனே. என்ன பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் பார்த்தேன் அவரை, நீ பேச ஆரம்பிச்சிட்டையா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா, ஆமா எனக்கு குரல் வந்துருச்சு, எனக்கு குரல் வந்துருச்சு. ராயரை பார்த்த உடனே அவருடைய அனுகிரகம், அவருடைய அருள், அவருடைய ஆசிகள் எனக்கு கிடைக்கப்பெற்று என்னுடைய குரல் வெளிவந்து விட்டது. ராயரே உங்களுக்கு ஆத்மார்த்தமான கோடி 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 நமஸ்காரங்களை உங்களுடைய பொற்பாத கமலங்களில் இப்பொழுதே இக்கணமே சமர்ப்பிக்கிறேன் குருராஜான்னு சொல்லிட்டு கண்ணீர் தெறி தெறிக்க அவர் அழுது கொண்டே கத்தி கொண்டே இருக்கிறார். நான் ராயரை பார்த்தேன், ராயரை பார்த்தேன். என்னையா பார்த்த அப்படி அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் சொல்லிட்டு சுற்றி இருப்பவர்கள் கேட்கிறார்கள். சாஸ்திரிகள் என்ன சொல்ல போறாருன்னு. என்னத்தை நான் சொல்லுவேன், அவரை பார்த்ததை எப்படி சொல்லுவேன், நான் அமர்ந்து தியானித்துக் கொண்டு என் மனதால் அழுது கொண்டிருக்கிறேன். இன்னி என்னுடைய பத்தாவது நாள். அப்பதான் சொல்றாரு அவர், இந்த பத்தாவது நாள் நான் இங்க இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டேன். மனதால் அழுது கொண்டு அவரை பார்த்து கொண்டிருக்கிறேன். திடீர்னு இந்த பூஜை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு மின்னல் கீற்றாக அந்த இடத்தில் ஒரு ஒளி வெள்ளம் பிருந்தாவனத்தில் வந்தது. அந்த பிருந்தாவனத்திலிருந்து gururajar mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் ஒரு உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு, அது அது வர்ணனை, ஒரு அற்புதமான ஒளி வீசக்கூடிய தேகத்துடன் அமர்ந்து கொண்டு அப்படி பார்த்துட்டே இருந்தார். அப்படி பார்த்துட்டு என்னையும் பார்த்தார். சில நிமிடங்கள் கூட கிடையாது, அது ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். பார்த்து கொண்டே இருக்கேன். என்னுடைய கூக்குரல், என்னுடைய என்னுடைய சப்தம், அவரை பார்த்து என்ன பண்றேன்னு தெரியல. என்னுடைய மனதினுடைய எழுச்சி என்னுடைய குரலாக வெளிவந்து இந்த இடத்தில் அதை வந்து துவக்கி வைத்து என்னுடைய குரல் இந்த இடத்தில் பிருந்தாவனத்தில் இந்த இடத்தில் நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு என் குரலாக gururajar எனக்கு அருளிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் சாஸ்திரிகள் துள்ளி குதித்தார் அந்த இடத்துல. எல்லாரும் வந்து ராயர்கிட்ட அவர்கிட்ட விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றாங்க. சரீரத்தோடு அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தாருங்க. சரீரத்தோடு இப்போ கூட அவர் வந்து தேவை அவசியம் அப்படின்னா சரீரத்தோடு தம்மை வெளிப்படுத்திக் கொள்ள தவறியதே கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட உலகம், gururajar பக்த உலகம் அப்படிங்கிறது யாராலும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது, ஒரு ஸ்கேல் பண்ண முடியாது, எந்த விதமான மறுப்புகளாலும் இதை எடுத்து போட முடியாது.
பசி உனக்கு உணவு, வலி உனக்கு நிவாரணம், உனக்கு தேவை இந்த பிடி. ஆத்மார்த்தமான பக்தனுக்கு. அது என்ன சார் ஆத்மார்த்தமான பக்தனுக்கு அப்படின்னா, போகிற போக்கில் நாலு இடத்துல தேங்காய் உடைக்கிற மாதிரி இங்கேயும் நீங்கள் பண்ணிட்டு போக முடியாது. இது வந்து guru bakthi. இது வருது எல்லார்ட்டையும் ஒரு கல்லை போட்டு வைப்போம், அப்படி பண்ண முடியாது. நீங்கள் ஆத்மார்த்தமான நெஞ்சம் நிறைந்த உணர்வுபூர்வமான பக்தியுடன் அவர்கிட்ட கேட்கும் பொழுது உங்கள் தேவைகள் அவசியமானவை அனைத்தும் நிறைவேற்றப்படும். எல்லாருக்குமே கொடுப்பாருங்க. நீங்கள் அவரை போயிட்டு முதல் முதலில் அவரை போயிட்டு எப்போ நீங்கள் போய் பார்த்தாலும் முதல்ல பார்க்கும்போது நோ கொஸ்டின். இது நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நிறைய பேரை பார்த்ததுலேருந்து நான் சொல்கிறேன். நீங்கள் முதல் முதல்ல அவரை போய் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா உடனே எடுத்து கொடுத்துருவார். நீங்கள் வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். அந்த உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு ஸ்டெப் அப் கிடச்சிடும். அதற்கு அடுத்து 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 கிடைக்குது பாருங்க. அடுத்தடுத்து நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்கல்ல, அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் பொழுதுதான் அவைகள் பரிசீலிக்கப்படுகிறது. நீ கேட்டது இந்த காலத்திற்கு மட்டுமல்ல, இன்னும் பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் நீ வாழும் காலம் வரை பொருளாலும் உறவுகளாலும் சுற்றத்தாராலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே உன்னுடைய தேவைகள் உனக்கு கொடுக்கப்படும். தாயாக தந்தையாக குருவாக தெய்வமாக அவர் வீற்றிருந்து அதை கொடுக்குறார். இல்லை கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தாருன்னா வரம் சாபமாக மாறிவிடும். நம்ம சொல்லியிருக்கோம் இதெல்லாம் வரம் சாபம். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம், எதுவுமே கேட்காதீங்க அவர்கிட்ட போயிட்டு. rayaru நிலை உங்களுக்கு தெரியும், முக்காலும் உணர்ந்த ஞானின்னு உங்களை சொல்லிட்டாங்க. உங்களுடைய வா அந்த மூன்று ஜோதிடர்கள் வந்து இவ்வளோ வந்து உங்களுடைய சரித்திரத்தில் சொல்லியிருக்கப்படுகிறது. உங்க முக்காலத்தை உணர்ந்தவர் நீங்க. இந்த அற்பனுடைய வாழ்வு உங்களுக்கு தெரியாதா gururajar? இங்க என்ன நடக்கும், என்ன என்ன போகும்னுட்டு. நான் உங்களை தினம் தினம் சேவித்துக் கொண்டிருக்கிறேன், தினம் தினம் உங்களை நான் வணங்கி கொண்டிருக்கேன். நீங்க எதை கொடுத்தால் அருளாக இருக்குமோ அதை கொடுங்க. இந்த மானிட பிறவியை கடக்க வைங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நாம் இல்லாத காலத்தில் கூட இந்த உலகம் இருந்திருக்கிறது. நாம் இங்கே இல்லவே இல்லை, இந்த உலகத்தில் எல்லாமே இயங்கி இருக்கிறது. எத்தனையோ நூறு ஆண்டுகளாக, ஆயிரம் ஆண்டுகளாக, கோடி ஆண்டுகளாக இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் போயிட்டு வந்து நட நடப்பவை நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட இந்த உலகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். அப்ப நாம் இருக்கின்ற நேரம் அப்படிங்கிறது வெகு சொற்க சொற்பமான காலம் தான். அது அது நமக்கு நீண்ட நெடிய காலமாக தெரிந்தால் கூட அது நீண்ட நெடிய காலம் கிடையாது. அது ரொம்ப சொற்பமான காலம். இந்த சொற்பமான காலத்தில் தான் சர்வைவல் அப்படிங்கிற ஒரு மேட்டரை உள்ள எடுத்துட்டு வந்து தான் வாழ்வதற்காக பிறரை கெடுத்து, பொய் சொல்லி, கொள்ளையடித்து, ஏமாற்றி, நம்பிக்கை துரோகம் செய்து, கொலை செய்து அனைத்து மாபாதகங்களும் இந்த கொஞ்ச நாள் வாழ்வில் தான் நடக்கிறது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்கின்ற, நீங்கள் செய்கின்ற வினைகள் யாவும் மீண்டும் உங்களையே வந்து சேர்கிறது. இவ்வளவுதாங்க. இந்த இடத்தில் நாம் குருராஜரை பற்றி கொண்டால் நமக்கு முன்னும் கிடையாது, நமக்கு பின்னும் கிடையாது. என்னாலும் குருராஜருடைய பக்தனாக நான் இருந்தேன் என்கிற நினைப்பு இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இடத்தில் வியாபித்து கொண்டு உலவிக்கொண்டே இருக்கும், சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். அது நம்முடைய நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய எண்ணங்களும் நிச்சயமாக அது ஒரு ஸ்பரிசம், அது ஒரு உணர்வு அவருடைய பக்தன் அப்படின்னு சொல்றது.
இதுதான் gururajar செய்த மிகப்பெரிய மகிமையாக அந்த இடத்தில் இருந்தது. குருராஜரின் அருள் ஆசிகளுடன் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அனைத்து வளமும் நலமும் பெற்று என்னாலும் ஏற்றமிகு நல்வாழ்வை பெற வேண்டும் என்பதையே நம்முடைய sri raghavendra vijayam YouTube channel பிரார்த்தனைகளாக குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.